சங்கீதம் என்கிற புஸ்தகத்தில் 55வது அதிகாரம் 22வது வசனத்தில் கர்த்தர் இப்படியா சொல்லியிருக்கிறாரு, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாம், எத்தனையோ குறைகள் இருக்கலாம், எத்தனையோ கவலைகள் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை பார்த்து கர்த்தர் மேலே உங்கள் பாரத்தை வைங்க, ஏசப்பா மேலே உங்கள் பாரத்தை வைங்க, உங்கள் கவலை மாறும், உங்கள் கண்ணீர் மாறும், உங்கள் துக்கம் மாறும், உங்கள் வாழ்க்கையில் இருக்க எல்லா பிரச்சனைகளையும் மாற்ற அவர் ஒருவரே வல்லமுள்ளவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் காணப்படலாம், நீங்கள் சோர்ந்து போய் இருக்கலாம். ஏசப்பா எங்களுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கிறதே என்று சொல்லி நீங்கள் என்ன செய்யலாம், கவலைப்பட்டு கொண்டு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறாரு, நீ கவலைப்படாத, நீ உங்களுடைய பாரத்தை, உங்களுக்குள்ளே இருக்கிற கவலையை ஏசப்பா மேலே வைங்க. ஏசப்பா எல்லாத்தையும் மாற்றி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தரப்போகிறாரு. நம்ம மனுஷங்கிட்ட சொல்கிறனாலேயோ, இல்லை பக்கத்து வீட்டில் இருக்கவங்ககிட்ட சொல்கிறனாலேயோ, இல்லைன்னா யார்கிட்டையோ நம்முடைய குறைகளையோ நம்முடைய பிரச்சனைகளையோ நம்ம சொல்லும்போது அதற்கான தீர்வுகள் என்ன செய்யாது, வராது. நம்முடைய குறைவுகளையோ நமக்குள்ளே இருக்கிற எல்லா காரியங்களையோ நம்ம ஏசப்பாட்ட சொல்லும்போது நமக்குள்ளே நம்முடைய இருதயத்துக்குள்ளே இருக்கிற பாரத்தை மாற்ற வல்லமை உள்ள தேவன் அவர் ஒருவர் மாத்திரம்தான். உங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை, கவலைகளை, போராட்டத்தை நீங்கள் ஏசப்பாட்ட சொல்லுங்கள். ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, நான் உன் பிரச்சனை என்ன செய்வேன், மாற்றப் போகிறேன். அதே போல் தான் பைபிளில் ஒரே ஒரு அம்மாவை குறித்து நான் பார்க்க போகிறேன். ஒரே ஒரு அன்னாள் என்கிற ஒரு மனுஷி அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன செஞ்சிச்சு, ஒரு குறை காணப்பட்டது. அவங்களோட வாழ்க்கையில் குழந்தை இல்லை என்கிற ஒரு குறை என்ன செஞ்சிச்சு, காணப்பட்டது. ஆனால் அவங்க என்ன செய்யலை, மனுஷங்கிட்ட போய் என்ன செய்யலை, அழலை. தேவ ஆலயத்தில் ஆண்டவர் சமூகத்தில் போய் என்ன செஞ்சாங்க, ஏசப்பாட்ட போய் அமர்ந்திருந்து அவங்ககிட்ட என்ன செஞ்சாங்க, தன்னுடைய மனம் கசந்து அழுதாங்க. அதாவது 1 சாமுவேல் என்கிற புஸ்தகத்தில் 1வது அதிகாரம் 10வது வசனத்தில் சொல்லியிருக்கிறது. அவள் என்ன செஞ்சாங்கன்னா மனக்கசந்து தேவாலயத்தில் போய் அழுதாள். அப்பொழுது ஆண்டவோட ஜெபத்தை என்ன செஞ்சாங்க, கேட்டாங்க. நம்மளிடத்துல கவலை இருக்குது, நம்மகிட்ட பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லும்போது நம்ம ஆண்டவர் சமூகத்தில் போய் என்ன செய்யணுமா, மனக்கசந்து அழும்போது ஆண்டவர் என்ன செய்கிறாரு, அந்த ஜெபத்தை கேட்டு பதில் தருகிறாரு. அந்த அன்னாளுடைய ஜெபத்தை கேட்டு அவங்களுக்கு வந்து நெருக்கங்கள், குழந்தை இல்லை என்கிற ஒரு பிரச்சனை என்ன செஞ்சு அவங்களுடைய வாழ்க்கையில் காணப்பட்டுச்சு. அதனால அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய என்ன செஞ்சு போராட்டங்கள் வந்தது. என்ன செய்யலாம், நம்மளுக்கு இந்த உலகத்தில் எடுத்துக்கொண்டோன்னா ஏதாவது ஒரு குறை, அவங்க வாழ்க்கையில் என்ன குறை இருந்துச்சு, குழந்தை இல்லைங்கிற ஒரு குறை. அதே போல் நம்முடைய சூழ்நிலை ஏதோ ஒரு குறைகள், ஏதோ ஒரு பிரச்சனைகள் காணப்படலாம். ஆனால் நம்ம ஆண்டவர் இடத்துல சொல்லும்போது அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு என்ன செய்யும், வரும். ஆண்டவர் அதை தான் என்ன செய்கிறாரு, இந்த நாளில் உங்கள் இடத்துல சொல்கிறாரு, உங்கள் பாரத்தை நீ என் மேலே வை, நான் உன்னை செய்வேன், ஆதரிப்பேன், நான் உனக்கு அதுலேருந்து என்ன செய்வேன், ஒரு விடுதலையை தருவேன் என்று ஆண்டவர் என்ன செய்கிறாரு, சொல்கிறாரு. அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. அன்னாள் ஜெபித்தது நிமித்தம், குழந்தை இல்லை என்று ஜெபித்தது நிமித்தம் அவங்களுக்கு சாமுவேல் என்கிற ஒரு தீர்க்கதரிசி ஆண்டவர் என்ன செஞ்சார், குழந்தையாக கொடுத்தார். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன குறை காணப்படுகிறதோ அதை நீங்கள் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள். உங்கள் பாரத்தை எல்லாம் ஆண்டவர்கிட்ட நீங்கள் இறக்கி வைக்கும்போது அந்த பாரமெல்லாம் என்ன செய்யும், மாறி ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை உங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா என்ன செய்கிறாரு, தருகிறார். அதனால் எந்த காரியத்தை குறித்து என்ன செய்யாதீங்க, கவலைப்படாதீங்க. நம்ம கவலைப்படுகிறதுனால நம்ம என்ன செய்ய முடியாது, எந்த ஒரு காரியத்தையும் மேற்கொள்ள முடியாது. அதற்கு தீர்வு என்ன? நம்ம ஆண்டவர் சமூகத்தில் போய் என்ன செய்யணும், காத்திருக்கணும். நீங்கள் ஏசப்பாட்ட சொல்லுங்கள். உங்களால் என்ன மனுஷங்கிட்ட சொல்கிறத போல் நீங்கள் கடவுள்கிட்ட சொல்லும்போது ஏசப்பா என்ன செய்கிறாரு, அந்த காரியங்களை எல்லாம் என்ன செய்கிறாரு, மாறுதலாய் மாற பண்ணுகிறாரு. அதனால் உங்கள் பாரத்தை குறித்து, உங்கள் கவலையை குறித்து, உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு குறை காணப்படுகிறதா, அந்த குறைகளெல்லாம் குறித்து நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏசப்பாட்ட சொல்லுங்கள். ஏசப்பாட்ட சொல்லிட்டு திருப்பி நீங்கள் அதை பற்றி என்ன செய்ய வேண்டாம், நீங்கள் அந்த பிரச்சனையை பற்றி பேச வேண்டாம், நீங்கள் அதை பற்றி கவலையே கொள்ள வேண்டாம். ஏசப்பா என்ன செய்கிறாரு, உங்களோட வாழ்க்கையில் ஒரு நிரந்தர தீர்வு என்ன செய்கிறாரு, தருகிறாரு. அதான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை என்ன செய்வார், ஆதரிப்பார். ஏசப்பா உங்களை என்ன செய்வாங்க, ஆதரிப்பாங்க. நல்லா கவலைப்படாதீங்க. இந்த நாளில் ஆண்டவர் உங்களோடு கூட என்ன செய்கிறாரு, பேசுகிறார். ஆமென்.